Visit India's first walkthrough tunnel aquarium, V G P Marine Kingdom, Chennai.
நாங்க முன்னூத்தி எழுபது ஜெயிப்போம், எங்க கூட்டணியோட சேர்த்து நானூறு சீட்டை ஜெயிப்போம், நாங்க தான் மீண்டும் ஆட்சியை பிடிப்போம், இப்படி எல்லாம் சொல்றது மக்களுக்கே சவால் விட்டுற மாதிரி இல்லையா? மோடி எதிர்கட்சிகளை தாக்குவதிலையும் குறை கூறுவதிலையும் குற்றம் சாட்டுறதுலையும் தான் வந்துட்டு அவருடைய அரசியல் பரப்புரையை வச்சிருந்தாரு. அதுதான் அவருக்கு பெரிய மைனஸ் ஆச்சு. அவருடைய இந்த டிவிசிவ் பாலிடிக்ஸ், மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய அந்த அரசியல் உத்தரப்பிரதேசத்திலே எடுபடாத விஷயம் வேற எங்க எடுபட போகுது? அங்கதான் பாப்புலேஷன்ல இருபது பர்சன்ட் பேர் முஸ்லிம்ஸ். அப்படி இருந்தும் கூட முன்னூத்தி எழுபது நினைச்சவங்களுக்கு வெறும் இருநூத்தி நாற்பது தான் கிடைச்சிருக்கு அப்படின்னா இது மிகப்பெரிய தோல்வியை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள் என்று பொருள். பாஜகவை பொறுத்த வரைக்கும் தாக்கு பிடிக்குமான்றது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சந்தேகம். ஏன்னு கேட்டீங்கன்னா, கார்பரேட்டுகளுக்கு சாதகமானது, ஆதிக்க சாதிகளுக்கு சாதகமானது. இதை வந்துட்டு நிதிஷ்குமாரோ அல்லது சந்திரபாபு நாயுடுவோ இல்லை மற்ற கூட்டணி கட்சிகளோ இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். பாஜகக்குள்ளேயே மோடி அவர்களை மையமாக வைத்து செய்யக்கூடிய அரசியலை வந்துட்டு ஆர் எஸ் எஸும் பாஜகவும் இதுக்கு மேல ஏற்குமான்றது கூட சந்தேகமான ஒரு விடயம் தான். கட்சிக்குள்ளேயே அந்த எதிர்ப்பு வரும். அப்ப அந்த எதிர்ப்பு வரும்போது இவரால் சமாளிக்க முடியாது. ஒரு கட்டத்தில் இவரை தூக்கி வெளில போடுவாங்க அல்லது இவருடைய ஆட்சியை கவிழ் கவிழ்ப்பாங்க. உள்ளபடியே சொல்ல வரேன், இந்த உச்ச நீதிமன்றம் வந்துட்டு விவிபேட்டையை எண்ணி முடிவுகளை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்ட அந்த வழக்குல அதன்படி செய்யணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு பாஜக ஆளுங்கட்சி கிடையாது. தொண்ணூத்தஞ்சு சீட்டு தான் அவங்க, இருநூறு சீட்டை இழந்திருப்பாங்க. விவிபேட்ல பதிவான வாக்குகளை என்னாலே பாஜக பினிஷ்ட்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் விக்னேஷ். பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ தேர்தல் முடிவுகள் வந்துருச்சு. வந்ததுலேருந்து என்னன்னா நிறைய பேர் வந்து ஒரு கருத்து கணிப்பு மாதிரி வச்சிருந்தாங்க. எப்படின்னா பாஜக கூட்டணி நானூறு இடங்களை பிடிக்கும், முந்நூற்றி எண்பது கூட்ட இடங்களை பிடிக்கும் அப்படின்னு நிறைய பேரோட கருத்து கணிப்புகள் இருந்தது. அது எல்லாத்தையும் வந்து நேற்று வந்து உடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. அது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், நீங்கள் சொன்னது ரொம்ப சரியான வார்த்தை. அதாவது பாஜக வந்துட்டு முந்நூற்றி எழுபது பிடிக்கும், கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து நாங்கள் நானூறு இடங்களை கைப்பற்றுவோம் அப்படின்னு மோடி சொன்னது வந்துட்டு மக்களினுடைய உணர்வுகளினுடைய பிரதிபலிப்பு இல்லை, அது அவருடைய திட்டம். அதை அவர் சொல்றாரு, நான் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தேன், இந்த ஆட்சியினுடைய நன்மை தீமைகள் எல்லாம் தெரியும், எவ்வளோ பயன்படுறார்கள்னு தெரியும், அந்த பயனுக்கு வாக்களிச்சாங்கன்னா நான் மீண்டும் நானூறு சீட்டு வரைக்கும் வருவேன்னு சொல்லியிருந்தாருன்னா அது மக்கள் மீது கொண்ட நம்பிக்கையின் அடையாளம். ஆனால் அவர் அப்படி சொல்லலை, நாங்கள் முந்நூற்றி எழுபது ஜெயிப்போம், எங்கள் கூட்டணியோடு சேர்த்து நானூறு சீட்டை ஜெயிப்போம், நாங்கள் தான் மீண்டும் ஆட்சியை பிடிப்போம், இப்படியெல்லாம் சொல்றது மக்களுக்கே சவால் விட்டுற மாதிரி இல்லையா? ரெண்டாவது விஷயம், இந்த பத்தாண்டு கால ஆட்சியில் வந்துட்டு மோடியினுடைய செயல்பா மோடி அரசுடைய செயல்பாட்டால் மக்களுக்கு என்ன நன்மை பெற்றார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி நாடு முழுவதும் எழுப்பப்பட்டது. ஆனால் அதெல்லாம் மோடி நிராகரிச்சுட்டு அவர் என்ன பண்ணார், எதிர்கட்சிகளை தாக்குவதிலையும் குறை கூறுவதிலையும் குற்றம் சாட்டுறதுலையும் தான் வந்துட்டு அவருடைய அரசியல் பரப்புரையை வச்சிருந்தார். அதுதான் அவருக்கு பெரிய மைனஸ் ஆச்சு. அது ஆகும் அப்படின்றதே நம்ம முன்னாடி சொன்னோம், அதுதான் ஆச்சு. ரெண்டாவது, அவருடைய அந்த டிவிசிவ் பாலிடிக்ஸ், மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய அந்த அரசியல் உத்தரப்பிரதேசத்திலே எடுபடாத விஷயம் வேறு எங்கே எடுபட போகுது? அங்கே தான் பாப்புலேஷனில் இருபது பர்சன்ட் பேர் முஸ்லீம்ஸ். அப்படி இருந்தும் கூட அந்த மக்கள் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இந்த கூட்டணிக்கு தான் கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி மூன்று இடங்கள் கொடுத்துருக்காங்க எண்பதில். இதுவே இவிஎம் எல்லாம் வச்சுக்கிச்சு இவங்க பண்ணக்கூடிய தகுடுத்தை தான் தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டு ஒரு கோடி ஏழு லட்சம் ஓட்டு இதெல்லாம் பண்ணிட்டு தான் இவங்க இப்படி தான் ஜெயிக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட இவ்வளோ பெரிய செட்பேக் இவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னம்னா, முந்நூற்றி எழுபது நினச்சவங்களுக்கு வெறும் இரநூத்தி நாற்பது தான் கிடைச்சிருக்கு அப்படின்னம்னா, இது மிகப்பெரிய தோல்வியை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள் என்று பொருள். ஆனால் ஒட்டுமொத்தம் அவங்களுடைய கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இடம். எனவே அவர்கள் வந்துட்டு கூட்டணியோட பெரும்பான்மை பெற்றிருக்கிறார்கள் என்பது வேறு விடயம். அவர்கள் ஆட்சி அமைக்கலாம். ஆனால் மக்கள் உங்களுக்கு தோல்வியை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பாஜகவினர் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதே நேரத்தில் இந்த காங்கிரஸ் உள்ளிட்ட அந்த இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னம்னா, மிகப்பெரிய அளவிற்கு இந்த கருத்து கணிப்புகள் எல்லாத்தையும் உடைச்சி தூக்கி எறிஞ்சிட்டு நூற்றி நாற்பது கொடுத்தாங்க, இரநூத்தி நாற்பதுல வந்து நிற்கிறாங்க. அந்த அளவிற்கு வந்துட்டு மக்கள் பிரம்மாண்டமாக வாக்களிச்சிருக்கிறாங்க. இது எல்லாம் நீங்கள் பார்க்கணும். தேர்தல் ஆணையம் பாஜக சைடில் நிற்கிது. அப்படி இருந்தும் அதை தாண்டி இரநூத்தி நாற்பது சீட்டு அவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய விடயம், ஒரு நல்ல அறிகுறி என்று சொல்லலாம், ஜனநாயகத்திற்கான அறிகுறி. எனவே மக்களுக்கு வந்துட்டு இது ஒரு விதத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் வெற்றி, ஐம்பது பர்சன்ட் வெற்றி பாஜகவுக்கு போயிடுச்சு, அவங்களுடைய அந்த சூழ்ச்சிகளுக்கெல்லாம் போயிடுச்சு. ஆக கருத்து கணிப்பு, கருத்து உருவாக்கம், எக்ஸிட் போலு எல்லாத்தையும் மக்கள் ஒதுக்கி தள்ளிவிட்டு பெரிய அளவிற்கு அவங்க வந்துட்டு வாக்களித்ததனுடைய விளைவு தான் இன்றைக்கி பிஜேபி இவ்வளோ பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறது. இவர்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிருக்கிறார்கள்.
போன எலெக்ஷன்ல வந்து பாஜகவோட இருந்த கூட்டணிகள் வந்து அந்த ஐம்பது ஐம்பது இடங்கள்ல தான் ஓட்டு பெற்றிருந்தாங்க. ஏன்னா முன்னூத்தி மூணு வந்து பாஜகவும் ஐம்ப மீதம் இருக்கிற கட்சிகள் சேர்த்து மொத்தமாக முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு இடங்கள் தான் பெற்றிருந்தாங்க. இந்த தேர்தல் கணக்குப்படி பார்த்தா கூட சொல்ல போனால் இரநூத்தி நாற்பது இடங்கள்ல வந்து பிஜேபியும் கூட்டணிகள்லாம் சேர்த்து பார்த்தா ஒரு முன்னூ இரநூத்தி தொண்ணூறு அந்த இடத்துக்கிட்ட வராங்க. இந்த கூட்டணி பலம் வந்து பாஜகவுக்கு இந்த கூட்டணிகள் பலத்தால மட்டும்தான் இந்த தடவை ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா போன தடவை தன்னிச்சையா ப பதவி ஆட்சி அமைச்சிருவாங்க.
இல்லை, அதான் பெரும்பான்மை பாஜகவுக்கு இல்லைன்னும் போதே வந்துட்டு அவங்க கூட்டணியை வச்சு தானே பண்ணணும், வேறு வழியில் இல்லை. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இடம் இருக்கணும், அவங்க இப்போ இரநூத்தி நாற்பது தான் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு இடம் வேணும். எனவே சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இன்னும் மற்றவர்களுடைய அந்த ஆதரவோடு தான் அவங்க வந்துட்டு ஆட்சி அமைச்சாகணும். ஸோ அந்த அப்படி தான் அவங்க ஆட்சி அமைப்பாங்க. அதில் ஒன்றும் இருவேறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் எவ்வளோ பெரிய லாஸ் பாருங்கள், முந்நூற்றி மூணுலேருந்து அவங்க இரநூத்தி நாற்பது, கிட்டத்தட்ட அறுபத்தி அறுபது சீட்டுகளுக்கு மேலே அவங்க இழந்திருக்கிறாங்க அப்படின்னம்னா அது ஒரு சாதாரணமான ஒரு தோல்வி கிடையாது. அதுவும் ஒரு ஆளுங்கட்சியாக பத்தாண்டு காலம் இருந்துட்டு நாங்கள் தான் நாற்பத்தேழு வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு வரைக்கும் ஆட்சியை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு கட்சிக்கு விழுந்த ஒரு பெரிய அடி இது.
ஸோ அது மட்டும் இல்லாமல் சார், இப்போ வந்து போன தேர்தலை ஒப்பிடும் பொழுது பாஜகவோட இந்த தேர்தல் முடிவு எந்த சூழ்நிலையை அவங்களுக்கு எதிர்காலத்தில் ஏற்படுத்தும்?
முதல்ல அவங்க முன் வச்ச அந்த மத ரீதியான கொள்கை அரசியல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மக்கள் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்கள். அது அவங்க உணர்வாங்களா இல்லைன்னு தெரியாது. ராமரை பற்றி பேசுனீங்க. ராமர் கோயில் இருக்கக்கூடிய அந்த அயோத்தியை உள்ளடக்கி அந்த ஃபைசாபாத் அந்த மா அந்த மக்களவை தொகுதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சமாஜ்வாடி பார்ட்டி வந்துட்டு ஐம்பத்தஞ்சாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிட்டாங்க. உத்தரப்பிரதேசம்னு சொன்னீங்க, உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் தோற்றுருக்கிறீங்க. இன்னும் பீகார்லலாம் நீங்கள் கொஞ்சம் வேலை செஞ்சிட்டீங்க, அதனால் தப்பிச்சிட்டிங்க. மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் அடி மிகப்பெரிய அளவுக்கு காங்கிரஸ் எல்லாம் போன முறை இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி, இந்த முறை பதினாலு பதினொன்று இப்படி. அதே மாதிரி ஹரியானாவில் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு எதிர்கட்சிகள். ஸோ டெல்லியை நீங்கள் ஸ்வீப் பண்ணியிருக்கிறீங்க, அது என்ன அப்படின்றது தெரியும். இப்படி நீங்கள் கர்நாடகாவை நீங்கள் எடுத்தீங்கன்னா போன முறை இருபத்தெட்டில் இருபத்தாறு, இந்த முறை பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அதில் பத்து. இப்படி தமிழ்நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா எட்டி கூட பார்க்க முடியலை, டெபாசிட் இழந்த இடங்களே நிறைய பிஜேபி இந்த அளவுக்கு போயிடுச்சு. அப்போது இந்த இந்த தேர்தல் வந்துட்டு பாஜகவுக்கு நடத்தக்கூடிய பாடம், மதவாதத்தை தாண்டி நீங்கள் வந்து நின்றால் தவிர இந்த நாட்டு மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். குறிப்பாக அந்த நாட்டுடைய கிராமம் இப்போ நகரமும் சேர்ந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் இந்த தோல்விக்கு தோல்வியிலிருந்து அவர்கள் பெறக்கூடிய உண்மையான பாடமாக இருக்கும். ஆனால் அப்படி செய்வாங்களா அப்படின்றது தெரியலை, பொறுத்திருந்து பார்ப்போம்.
போன ஆட்சியில பாஜக எந்த ஒரு சட்டம் கொண்டு வந்தாலும் எளிதாக பாஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பெரும்பான்மை இருந்தது. ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் இதுமாரி நிறைய திட்டங்களை வந்து பாஜக அரசு முன்மொழிஞ்சாங்க. ஆனால் இந்த தேர்தல் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அடியாக விழுந்திருக்கு. இனிமேல் எந்த திட்டங்களை வந்து முன்னிறுத்தினாலும் கூட்டணி கட்சிகளோட ஆதரவு மிக முக்கியமான தேவையா இருக்கு. சொல்லப்பா நீங்க சொல்லுமே சந்திரபாபு நாயுடா இருக்கட்டும், எல்லாரோட தேவைகளும். இனிமே இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் அந்த இதுல எந்த அளவுக்கு பிஜேபி மும்முரமா இருப்பாங்க?
இல்லை, முடியாது, அவ்வளோதான். முதல்ல இவங்க வந்துட்டு இப்போ கொடுத்துருக்காங்க மக்கள் ஒரு தீர்ப்பு. இந்த ஆட்சி ரெண்டு ஆண்டுகளுக்கு கூட தாக்கு பிடிக்குமான்றது என்னை பொறுத்த வரைக்கும் அது சந்தேகம். ஏன்னு கேட்டிங்கன்னா, பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆதிக்கம் செய்யக்கூடிய ஒரு கட்சி, ஆதிக்கம் செய்யக்கூடிய ஒரு மனநிலை, அவர்கள் கடைபிடித்த கொள்கைகள் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரோ கார்பரேட், கார்பரேட்டுகளுக்கு சாதகமானது, ஆதிக்க சாதிகளுக்கு சாதகமானது, பொருளாதார சமூக ஆதிக்க சக்திகளுக்கு சாதகமானது. இதை வந்துட்டு நிதிஷ்குமாரோ அல்லது சந்திரபாபு நாயுடுவோ இல்லை மற்ற கூட்டணி கட்சிகளோ இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அப்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு மராட்டியத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. மராட்டியத்தில் இவங்க வந்துட்டு சிவசேனா உடைச்சாங்க, நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி உடைச்சாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைச்ச கெயின் வந்துட்டு வெறும் ஏழு சீட்டு தான். அதை விட காங்கிரஸ் கூட்டணி தான், Congress, Shiv Sena, Nationalist Congress party, அந்த கூட்டணி தான் வந்துட்டு மிக சிறப்பாக வந்திருக்குது. அப்போது இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு பெங்காலில் போன முறை பதினெட்டு சீட்டு ஜெயிச்சிங்க, இந்த முறை இருபத்தொம்போது சீட்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னோம்னா திரிணாமுல் காங்கிரஸ் தான். அதை விட போனதில் பாதிக்கு பாதி தான் இப்போ ஜெயிச்சிருக்கீங்க. அப்போ இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னோம்னா, நீங்கள் மாறணும்.
நீங்கள் மாறுறதுல தான் இருக்குது. எனவே இந்த கட்சிகள்லாம் எந்த ஒரு கட்சியும் வந்துட்டு இதுக்கு மேலே உங்களை ஆதரிக்காது. இன்னும் சொல்லப்போனால் பாஜகக்குள்ளேயே இந்த மோடியை மையமாக, மோடி அவர்களை மையமாக வைத்து செய்யக்கூடிய அரசியலை வந்துட்டு ஆர்எஸ்எஸும் பாஜகவும் இதுக்கு மேலே ஏற்குமான்றது கூட சந்தேகமான ஒரு விடயம்தான். எனவே மோடிக்கு எதிரான ஒரு உட்கட்சி குழப்பம் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸு சாதாரண மக்களுக்காக பாஜக அரசு மறுபடியும் மோடி வந்தார் எதையும் செய்ய மாட்டார். இன்னும் சொல்லப்போனால் இருக்கக்கூடிய இலவசங்களை எல்லாம் கூட புடி பிடிக்கிடுவார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் மக்களுடைய ஆர்வம் என்னது? அரசுக்கிட்டேருந்து ஏதாவது கிடைக்குமா அப்படின்ற ஆர்வம் அது நிறைவேற போகிறதில்ல. பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் வந்துட்டு இன்னும் உயர்த்துவார். இப்படியெல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி ரொம்ப காலத்துக்கு நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எனவே இந்த ஆட்சி நித்தியகண்டம் பூரண ஆயுசுன்ற மாதிரியான ஒரு நிலை தான் மோடி அரசுக்கு.
இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு அப்புறம் வந்து இந்த நிதிஷ் அவங்க எல்லாம் காங்கிரஸ் பக்கம் வர வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இதுவே கூட்டணி ஆட்சி தான். கூட்டணி ஆட்சி மாதிரி
இல்லை, அவங்க ரெண்டு பேரும் காங்கிரஸ் பக்கம் வந்தாலும் கூட காங்கிரஸை சேர்த்துக்க கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமான சுயநலமிகள். அவங்களுடைய ஆட்சியில் என்டிஆருக்கே எதிராக தான் வந்துட்டு சந்திரபாபு நாயுடு அரசியலே ஆரம்பித்தார். அதெல்லாம் எப்படியாப்பட்ட விஷயன்றதெல்லாம் தெரியும், அந்த வரலாறுலாம் தெரியும். எனவே இவங்க ரெண்டு பேருக்குமே துரோக சித்தம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி துரோகம் பண்ணக்கூடிய ஒரு புத்தி உண்டு. அதனால் இவங்களை வச்சுக்கிட்டுலாம் பண்ணவே முடியாது. அதனால் இவங்க வருவாங்க, அவங்களுக்காகவே இருப்பாங்க மத்திய அரசில், அவங்களுக்காகவே கவுப்பாங்க. ஆனால் அடுத்த முறை மக்களை தான் சந்தித்து ஒரு மேண்டேட்டை, மக்களுடைய தீர்ப்பை பெறணுமே ஒழிய இவங்களை வச்சுக்கிட்டு மறுபடியும் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு காங்கிரஸ் கூட்டணி போச்சுனோம்னா அது அது செய்யக்கூடிய ஒரு பெரும் தவறாக இருக்கும்.
இப்போ சொல்ல போனால் அடுத்த ஐந்து ஆண்டுகள் எப்படி இருக்கும்? இப்போ காங்கிரஸும் பெரும்பான்மை
ஐந்தாண்டெல்லாம் பற்றி நம்ம யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா மோடி கடைபிடிச்சிட்டு இருக்கக்கூடிய பொருளாதார கொள்கையிலேருந்து அவர் பாதை மாற மாட்டார், பாதை மாற முடியாது. எனவே அதே இதில் தான் போவார், ப்ரோ கார்பரேட்டாக தான் போவார். அவர் நாட்டு மக்களை பற்றி சிந்திக்க மாட்டாங்க. அப்போது கூட்டணி கட்சிகளும் மற்றவர்களும் அவர்களை எதிர்த்தாவாங்க. கட்சிக்குள்ளேயே அந்த எதிர்ப்பு வரும். அப்போ அந்த எதிர்ப்பு வரும்போது இவரால் சமாளிக்க முடியாது. ஒரு கட்டத்தில் இவரை தூக்கி வெளில போடுவாங்க, அல்லது இவருடைய ஆட்சியை கவிழ் கவிழ்ப்பாங்க. அதுதான் நான் முன்னோக்கோட நான் சொல்கிறேன், இப்படி தான் நிலவும் அப்படின்ட்டு.
பாஜக கூட்டணியில இப்ப இந்த கூட்டணியில யார் ட்ரம்ப் கார்டு சார்? இந்த ஒரு ஆளை எடுத்துட்டா டோட்டலா க்ளோஸ்னா யார இப்போதைக்கு இந்த ஆட்சி?
இல்லை, அதெல்லாம் வந்துட்டு ஆர்எஸ்எஸ் காரங்க யாரை வேணாலும் கொண்டு வராங்க. மோடியை கொண்டாந்தாங்களா? மோடி யார்? மோடிக்கு இருக்கக்கூடிய கிரெடிபிலிட்டி அது ஒன்றும் கிடையாது. குஜராத்தில் வந்துட்டு மூணாயிரம் பேர் படுகொலை செய்த வேடிக்கை பார்த்தாரு அப்படின்றத தவிர வேறு ஒன்றும் கிடையாது. ஆர்எஸ்எஸ்ஸையும் பாஜகவையும் பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவங்க ஒரு ஆளை கொண்டு வருவாங்க. மத்திய பிரதேசம் ஜெயிச்சு வந்த டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர், அது மாதிரி ஒருத்தரை வந்துட்டு அவங்க வந்துட்டு பிரதமரை கொண்டு வரலாம். அது ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் ஒரு பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்று, மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கொள்கை அடிப்படையில் அவர்கள் வந்துட்டு அந்த கொள்கையை மாற்றுறாங்கன்னா மக்களுக்கு சாதகமாக, ஏழை எளிய மக்களுக்கு, விவசாயிகளுக்கு சாதகமாக அவங்களுடைய போக்கு இருந்தது அப்படின்னோம்னா அவங்க சர்வே பண்ணுவாங்க. இல்லாட்டி அந்த கட்சி நீடிக்காது.
அடுத்தது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாட்டு மக்களும் சரி எல்லாருமே ரொம்ப உன்னிப்பாக பார்க்கக்கூடிய இது வந்து உத்தரப்பிரதேசம். சொல்லப்போனால் பெரும்பாலான இடங்கள்ல வந்து கடந்த ரெண்டு வாட்டியும் பிஜேபி வந்து இடத்த பிடிச்சனாலதான் அவங்க மத்தியில பிடிக்கிறதுக்கு மிக சக்தி வாய்ந்த இடமா இருந்தாங்க. ஆனால் இந்த முறை வந்து அங்க வந்து பிஜேபிக்கு வந்து மிகவும் கம்மியான இடங்கள் தான் பிடிக்க கிடைச்சிருக்கு. இது எப்படி? ஏன்னா சொல்லப்போனா யோகி ஆதித்யநாத்தோட இப்போ அங்க வந்து ஆட்சி போய்கிட்டு இருக்கு. பிஜேபி நம்பிக்கிட்டு இருந்தாங்க அந்த இடம் நம்மளுக்கு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாம அந்த இடத்த வச்சு தான் நிறைய அரசியல் நடைபெற்றது. அது எப்படி இருந்துச்சு இப்போ அவங்களுக்கு?
இல்லை, அதான் அந்த ஓபிசி அப்படின்னு சொல்லக்கூடிய இதர பிற்படுத்தப்பட்டோர், அதர் பேக்வர்ட் கம்யூனிட்டிஸ், அவங்க அப்படியே பிஜேபி விட்டு தள்ளி போயிட்டாங்க, விலகிட்டாங்க. அதனால தான் இவங்களோட இவிஎம் பாட்சாலாம் அங்கே பலிக்கல, ஒட்டு மொத்தமாக எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. ஒரு இடத்துல ஜாட்டினுடைய பாஷன் கோட்டை நினைக்கக்கூடிய இடத்துல அஞ்சரை லட்சம் ஓட்டு வாங்குறாரு பிஜேபியினுடைய ஒரு பல்யான் அப்படின்ற ஒரு மினிஸ்டர். அவரை தாண்டி மேலும் அஞ்சே முக்கால் லட்சம் ஓட்டுக்கு போய் சமாஜ்வாடி கேண்டிடேட் ஜெயிக்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? கம்யூனிட்டி வைஸ் எல்லாமே ரிஜெக்ட் பண்ணுறாங்க பிஜேபியை. ஸோ இவங்க சொல்லக்கூடிய அந்த சோசியல் இன்ஜினியரிங் எல்லாமே வந்துட்டு ஃபெயிலியர் ஆகி போச்சு. இதனால் ஒன்றும் பலன் கிடையாது மக்களுக்கு, நமக்கு அப்படின்றத உணர்ந்துட்டாங்க. அதனால் என்னதான் இவங்க பண்ணாலும் அதை தாண்டி மக்கள் வாக்களித்து இன்னைக்கு தோற்கடிச்சிருக்கிறாங்க. அதுதான் பிஜேபிக்கு உத்தரப்பிரதேசத்தில் கிடைச்ச அந்த தோல்விக்கான காரணம். இன்னொரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். இவர் யோகி ஆதித்யநாத்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு புல்டோசர் விட்டு பின்னாடி வந்து தான் பரப்புரை பண்ணார். அதாவது முஸ்லீம்களை மிரட்டுறது, நீங்கள் எங்களுக்கு போடலன்னா என்ன ஆகும் பாருங்க அப்படின்ட்டு. அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அந்த அவங்க வந்துட்டு ஓட்டு போட்டாங்க. போன முறை மாதிரிலாம் பயப்படலை இந்த முறை. அப்போ இதுதான் காரணம். மிகப்பெரிய அளவிற்கு நாற்பத்தி மூணு இடங்கள்ல எண்பதுல நாற்பத்தி மூணு இடங்கள்ல பாஜக உத்தரப்பிரதேசத்தில் இழந்ததுக்கு காரணம். அது மட்டுமல்ல, அமேதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அவங்க இப்போ ரா ராகுல் காந்தி ராகுல் காந்தியை தோற்கடித்த ஸ்மிருதி இராணி தோத்துட்டாங்க. அது மட்டுமல்ல, ஒன்றரை லட்சம் ஓட்டில் தோத்தாங்க. அதே நேரத்தில் ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா ரெண்டு தொகுதியிலும் சரியான வெற்றி, பெரும் வெற்றி, நாலு லட்சம், கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஓட்டு வெற்றி. அப்போ இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஒரு மாற்றம் நிகழுது அப்படின்னு வரும்போது பிஜேபி வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு மக்களால் நிராகரிக்கப்பட்டது என்பது உண்மையாகிறது. அதனால தான் இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் தோத்தாங்க.
ராமர் கோயிலை கட்டிய அயோத்தியில கூட இந்த ஒரு தோல்வி அவங்க சந்திச்சிருக்காங்க. இது வந்து அங்குள்ள மக்கள் வந்து ராமர் கோவிலை விரும்பவில்லையா, இல்ல வந்து இவங்க பண்ற அந்த மத அரசியலை விரும்பவில்லையா? எதற்கான எடுத்துக்காட்டா இப்ப அமைஞ்சிருக்கு?
ராமர் மீது அவர்கள் கொண்டுள்ளது பக்தி, பாஜக செய்வது மதவாத அரசியல். மதவாத அரசியலை அவங்க நிராகரிச்சிட்டாங்க. ஸ்ரீ ராமர் மேல இருக்கக்கூடிய பக்தி அப்படியே தான் இருக்கும், அதில் ஒன்றும் இல்லை. நாங்கள் ஒன்றா தான் வாழறோம், எங்களுக்குள்ள நீ எவ்வளோ காலம் தான் பிளவை ஏற்படுத்துவ. அப்படி முஸ்லீம் என்ன ரொம்ப பயங்கரமாக வாழறவங்களா, பணக்காரர்களா?
பார்த்து பாருங்க, சொத்துடையவர்களா? எதுவுமே கிடையாது. அப்போது ஏழை சாதாரண மக்களை வந்துட்டு இவங்க எதிரியாக சித்தரிக்கிறதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்க்குறாங்க. யோகி ஆதித்யநாத், அப்புறம் அந்த உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா, மோடி, இவங்க எல்லாருமே சேர்ந்து முஸ்லீம்களை எதிரியாக சித்தரிக்கக்கூடிய அந்த அரசியலை எவ்வளோ காலம் தான் உங்களை சகிச்சுக்கிறது, இதுக்கு மேலே ஏமாத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிராகரிச்சிட்டாங்க. அதுதான் ஃபைசலாபாத் எம்பி சீட்லேயே வந்துட்டு அவங்க தோத்தது. அந்த அந்த இதையே வந்துட்டு அவங்க மாத்திரத்துக்கு இருந்தார் அந்த பேரையே கூட, அது முஸ்லீம் பேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு யோகி ஆதித்யநாத். ஆனால் அந்த இடத்துல அவங்க தோல்வியை சந்திச்சிருக்காங்க.
சொல்லப்போனால் தேர்தல் முடிவுகள் வந்து நிறைய ஆச்சரியமான விஷயமாவும் அமைஞ்சிருந்துச்சு. ஆனா நிறைய இடங்கள்ல பாஜக கூட்டணி ஆயிரம் ஓட்டுகளுக்கும் இரண்டாயிரம் ஓட்டுகளுக்கும் வித்தியாசம் தான் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்த ஆனா போன தடவை வந்து ஒரு பதினோரு மணிக்கு நம்ம உட்காந்து செய்தித்தாள்களையும் செய்திகளை பார்க்கும் பொழுதே ஒரு காலை பதினோரு மணி பன்னிரெண்டு மணி அளவுல பிஜேபி கூட்டணி தான் வெற்றி பெற போகுதுன்னு ஒரு ஃபுல் ஷாட்டா அடிச்சிட்டாங்க. ஆனா இந்த தடவை கடைசி மணி நேரங்கள் வரை அந்த ஆயிரம் ஓட்டு இரண்டாயிரம் ஓட்டு இந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் குறைந்ததற்கான காரணங்கள் என்ன? இது ஏதாச்சும் உள்ள ஏதாச்சும் பிரச்சனைகள், அந்த தொகுதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இல்லை எது?
இல்லை, தொகுதி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க இவங்க வந்துட்டு அந்த தேர்தல் இதெல்லாம் யோசிச்சு இதெல்லாம் முன்னறித்து த பண்ணதுனால தான் இந்த ஒரு கோடி ஏழு லட்சம் ஓட்டு இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு கணக்கு காட்டி அவங்க தோ சேர்த்தது. அதுக்கப்புறம் இவிஎம்ல செஞ்ச வேலை எல்லாத்தையுமே உள்ளபடியே சொல்ல வரேன். இந்த உச்ச நீதிமன்றம் வந்துட்டு விவிபேட்டையை எண்ணி முடிவுகளை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்ட அந்த வழக்கில் அதன்படி செய்யணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு பாஜக ஆளுங்கட்சி கிடையாது, தொண்ணூத்தஞ்சு சீட்டு தான் அவங்க, இரநூறு சீட்டை இழந்திருப்பாங்க. இதுதான் உண்மை. இதனால தான் அந்த நீதிமன்றம் காப்பாத்திருச்சு, நீதிமன்றம் காப்பாத்திருச்சு, தேர்தல் ஆணையம் காப்பாத்திருச்சுன்னு நான் தொடர்ந்து சொல்கிறேன்னா இதுதான் காரணம். விவிபேட்டில் பதிவான வாக்குகளை என்னாலே பாஜக ஃபினிஷ்ட். அவங்க பல இடங்களை இப்போ ஜெயிச்சிருக்கிற இடங்களை தோத்துருவாங்க. உத்தரப்பிரதேசம், பீகார் எல்லா இடத்துலையும் இன்னும் வாஷ் அவுட்டே ஆயிருக்கும். அதான் உண்மை. ஆனால் என்ன பண்ணுறது, நீதிமன்றம் தடுத்துருச்சு. இப்படிலாம் செய்யக்கூடாதான், நம்புங்க, தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வைங்க அப்படிலாம் சொல்லிட்டு திசை திருப்பிட்டாங்க. அதனால இவங்க தப்பிச்சிட்டாங்க.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Visit India's first walkthrough tunnel aquarium, V G P Marine Kingdom, Chennai.